உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பேரூராட்சி கூட்டத்தில் துணைத் தலைவருடன் கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்கிட கேட்கலாம். இளையராஜா வணக்கம். இதற்கான காரணம் என்ன? விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பேரூராட்சியில திருப்புவனத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்காக சிறப்பு பேரூராட்சி கூட்டம் செயல் அலுவலர் தனுஷ்கோடி தலைமையில நடைபெற்றது. இதுல சிறப்பு அழைப்பாளராக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் மற்றும் பேரூராட்சி தலைவர் சிவகங்கை மரம் உட்பட கவுன்சிலர் எல்லாமே கலந்து கொண்டாங்க. இந்த சிறப்பு கூட்டத்துல பாத்தீங்கன்னா திருப்புவனம் பேரூராட்சியில கடந்த 40 வருடங்களாக மக்களுக்கு பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்று ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருந்து வந்தது. அதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு குறித்த கூட்ட தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக தீர்மானம் வாசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது வாசிக்க ஆரம்பிக்கும் போது புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் போது அதுல வந்து சிவகங்கை தேவஸ்தானத்திற்கு சரிபாதியாக கடைகள் கொடுக்கப்படும் என்று வாசிச்சாங்க. அப்ப குறுக்கிட்ட தமாக கவுன்சிலர் சகோதர கவுன்சிலரான அயோத்தி மற்றும் பாரத் என்ற ரெண்டு கவுன்சிலர்களும் இது அரசு புறம்போக்குல இருக்கிற இடத்திற்கு தேவஸ்தானத்திற்கு எதிர்க்கு கடை கொடுக்க வேண்டும் என்று கூட்டாங்க. அதற்கு பதிலளித்த செயலர் தனுஷ்கோடி என்ன பண்ணாருன்னா, இது வந்து தேவஸ்தான தரப்புல வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அது வந்து அவங்களுக்கு தீர்ப்பாயிருக்கு, அதனால அவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்களோட ஒப்பந்தம் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு இந்த ரெண்டு கவுன்சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா அரசு வந்து அந்த வழக்குல போயிட்டு ஆஜராகல, வாய்தாவுக்கே போகல, அதனால வந்து ஒரு பட்ச தளவாக தீர்ப்பாயிருச்சு, மேல்முறையீடு பண்ணுங்க, அப்பதான் இது அரசுக்கே முழுவதும் இந்த பேருந்து நிலையத்துல வந்து இடம் கடைகள் ஒதுக்கப்படும் என்று கூறும்போது அப்போ பாத்தீங்கன்னா அந்த துணைத் தலைவர் பேரூராட்சி துணைத் தலைவர் அகமதுல்லா தீர்மானம் நிறைவேற்றப்படும் போது நீங்க எதற்கு தேவையில்லாம பேசுறீங்கன்னு கேட்கும் போது இந்த ரெண்டு சகோதர கவுன்சிலர்களும் அவரை வந்து வாடா நீ வெளியே வாடா பாத்துக்குவோம் அப்படின்ற ஒருமையில பேசினாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க அடிக்க முயன்ற போது இடையில இந்த கவுன்சிலர் எல்லாம் பார்க்கலாம், இங்க காட்சிகளே பார்க்கலாம், தள்ளி விடுறாங்க. கருத்து மோதல்கள் ரொம்ப மோசமா இருந்துச்சு. அந்த கவுன்சிலர் கூட்டமே ஒரு கலவர கூட்டமா மாறுச்சு. இறுதியில பாத்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தமாக கவுன்சிலர் உட்பட பிஜேபி கவுன்சிலர் 3 பேருமே இந்த தீர்மானத்தை எதிர்த்து வந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. கவுன்சிலருக்கு இடையே கைகலப்பு வாக்குவாதம் ஏற்பட்டது வந்து மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பரபரப்பான சூழ்நிலையில வந்து இங்க நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.